பரமசிவன் பாத்திமா என்ற படம் சில மாதங்களுக்கு முன் திரைக்கு வந்தது. இதில் விமல் ஹீரோவாக நடித்திருந்தார். இசக்கி கார்வண்ணன் இப்படத்தை இயக்கியிருந்தார். பரமசிவன் பாத்திமா என்றவுடன் இது ஒரு மத நல்லிணக்க படமாக இருக்கும் என்று பலரும் எதிர்பார்த்தார்கள். ஆனால் அதற்கு நேர் எதிராக கிறிஸ்துவ மதத்தை தாக்கும் விதமாக படத்தில் கான்செப்ட் அமைக்கப்பட்டிருந்தது. இந்துக்களை கிறிஸ்தவர்கள் எப்படி மதம் மாற்றுகிறார்கள் என்ற ஒரு அணுகுமுறையை இப்படத்தில் கூறுவதாக பல்வேறு சர்ச்சை கருத்துக்களை இயக்குனர் இசக்கி கார்வண்ணன் கூறியிருந்தார். அதற்கு பல்வேறு விமர்சனங்கள் எழுந்தன. இந்த நிலையில் அந்த படத்தை விட நேரடியாகவே கிறிஸ்தவ மதத்தையும் மரியா எனப்படும் மேரியையும் தாக்கும் ஒரு படம் தற்போது திரைக்கு வரவிருக்கிறது. இந்த படத்திற்கு நேரடியாக மரியா என்று பெயரிடப்பட்டிருக்கிறது. கே ஹரிஹர சுதன் இப்படத்தை இயக்கி தயாரித்திருக்கிறார். மரியா என்ற கதாபாத்திரத்தில் சாய் ஸ்ரீ பிரபாகரன் நடித்திருக்கிறார். மேலும் பாவல் நவகீதன், சித்து குமரேஷ், விக்னேஷ் ரவி, சுதா புஷ்பா நடித்திருக்கிறார்கள். மரியா படம் பத்திரிகை மீடியாக்களுக்கு சிறப்பு காட்சியாக திரையிடப்பட்டது. இப்படத்தின் டைட்டிலை பார்த்தவுடன் இது ஒரு கிறிஸ்தவ மதத்தை பரப்பும் படமாக இருக்கும் என்று எதிர்பார்த்த நிலையில் கிறிஸ்தவ மதத்தையே ஒழித்து கட்டும் ஒரு படமாக வந்திருக்கிறது என்பது படத்தின் இரண்டாம் பாதி தெளிவாக உணர்த்தியது. மரியா என்பது கிறிஸ்தவர்களின் புனித பெயராக கருதப்படுகிறது. அன்னை வேளாங்கண்ணிக்கு மரியா என்று இன்னொரு பெயரை அவர்கள் கொடுத்து அழைக்கிறார்கள். ஆனால் இந்த படத்தில் மரியா கதாபாத்திரம் ஒரு கிறிஸ்தவ நன், அதாவது கன்னியாஸ்திரியாக வருகிறார். ஒரு கட்டத்தில் அவர் காம போதைக்கு உள்ளாகி தவறான உடலுறவு கொள்ள வேண்டும் என்று துடிப்பது போல் காட்சிகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. பின்னர் அவர் கிறிஸ்தவ மதத்திலிருந்து வெளியேறுவது போலவும் கிறிஸ்தவத்தையே சாடி கதை முழுவதும் பின்னப்பட்டிருப்பது பத்திரிகை மீடியாக்களுக்கு அதிர்ச்சி அளித்தது. படம் பார்த்து முடிந்தவுடன் படக்குழுவினர் பத்திரிகையாளர்களுக்கு பேட்டியளித்தனர். அப்போது பத்திரிகை மீடியாக்கள் இது கிறிஸ்தவ மதத்துக்கு எதிராக எடுக்கப்பட்ட படமா, அன்னை மேரியை தவறாக விமர்சித்திருப்பது ஏன் என்று பல்வேறு கேள்விகள் கேட்ட நிலையில் ஒரு சிலர் இது கிறிஸ்தவ மதத்தை தோலுரித்து இருப்பதாக கூறி கேள்வி கேட்டனர். கடுமையான வாக்குவாதமாக மாறிய இந்த பத்திரிகை மீடியா சந்திப்பினை இப்போது காணலாம்.
இந்த படத்தை இயக்கினது ஹரி கே சுதன். இது தமிழ்ல ஆஹ், ஒரு முதல் முறையா ஒரு ஆன்மீகத்தை ஒரு வேற மாதிரி புதுமையா சொன்ன படம். ஆஹ், இது நம்மளுடைய சொசைட்டிக்கு ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் அண்ட் சேலஞ்ச் நாங்க பண்றோம். Just to understand the script and இது நம்ம எவ்வளோ முன்னேறி இருக்கோம், நம்ம எவ்வளோ எவால்வ் ஆயிருக்கோம் அப்படின்றத ஒரு கேள்வி கேட்குற மாதிரி கூட இந்த படம் அமையும். ஆஹ் ரொம்ப யதார்த்தமா, ரொம்ப சிம்பிளா நம்ம சொசைட்டில எல்லாருக்கும் புரிஞ்சுக்கிற மாதிரி ஆன்மீகத்தை சார்ந்து இந்த கதை எடுத்திருக்கோம். ஆஹ் இது ஒரு நீங்க ஒரு கன்னியாஸ்திரியா பாக்குறீங்களா இந்த கதையில, இந்த கதாபாத்திரத்தை ஒரு சாதா பொண்ணா பாக்குறீங்களா, இத இது நீங்க எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க போறீங்கன்றது இந்த படம் ரிலீஸ் ஆடு ஆ- ஆன உடனே தெரியும் நம்ம எல்லாருக்கும், நம்ம ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸில் தெரியும். ஸோ கண்டிப்பாக படம் பாருங்க.
ஹாய், என்னோட பேர் சித்து குமரேசன். நான் மரியா படம் நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இந்த படத்தில் நான் வந்து ஆக்னஸ் அப்படிங்கிற கேரக்டர் பண்ணியிருக்கேன், ஆஹ் மரியாவோட கசின். ஸோ இந்த படம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு படம். நான் ரொம்ப பிடிச்சி பண்ண ஸ்கிரிப்ட் இந்த படம். ஆஹ் அதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த டிரெக்டர் ஹரிக்கு தான் நான் வந்து first of all thank you சொல்லணும். ஏன்னா எனக்காக ரொம்ப நாள் வெயிட் பண்ணி இந்த படம் பண்ணாங்க. ஆஹ் இந்த படம் வந்து கண்டிப்பாக ஒரு சேலஞ்சிங்கான ஒரு ஸ்கிரிப்ட்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக இது ஒரு நம்ம டே டு டே லைஃப்பில் நம்ம கடந்து போகக்கூடிய சொசைட்டியை வந்து கேள்வி கேட்குற மாதிரியான ஒரு ஸ்கிரிப்ட் தான். அக்டோபர் தேர்ட் வந்து தியேட்டருக்கு வருது. நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக பார்க்கணும். உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக எங்கள் டீமுக்கு ரொம்ப ரொம்ப தேவை. ஏன்னா ஒரு பட்டிங் ஒரு பீப்புளாக நாங்கள் வந்து இந்த படம் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் தேவை. Thank you.
Hi, நான் இதில் சாயோட அம்மாவாக பண்ணியிருக்கிறேன். என் பேர் சுதா. இங்கே கேரக்டர் டேனியலா, கேரக்டர் நேம் டேனியலா. எனக்கு அது நல்லா தெரியும். ஏன்னா அம்மா அம்மான்னு தான் கூப்பிட்டுருக்காங்க. ஸோ இந்த மூவி என்னன்னா, இப்போ ஆன்மீகம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தாலும், பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் பேரண்ட்ஸ் கிட்ட வந்து அவங்களோட விஷ் என்னவோ அதை சொல்கிறாங்க அப்படின்னா அதையும் நம்ம மதிக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. ஆஹ் அதை காட்டுற ஒரு படமும் கூட இது. எல்லாரும் இதுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க நம்புறோம். கண்டிப்பாக பார்த்துட்டு ஃபீட்பேக் எல்லாம் சொல்லுங்க. Thanks.
So hi, என்னோட பேர் அபிநயா. இது எனக்கு first project. So Hari, thank you so much. First of all, இந்த படம் வந்து எல்லா கேர்ள்ஸுமே நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி ஆர்ட் ஃபிலிம்ஸ்லாம் வந்து தேட்டருக்கு வர்றது ரொம்ப கஷ்டம். பட் ஆனால் அதையும் தாண்டி இந்த படம் தேட்டருக்கு வரப்போகுது. ஸோ அக்டோபர் தேர்ட் எல்லாமே தேட்டரில் இந்த படத்தை பார்க்கணும். Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் விக்னேஷ். ஆஹ் இது என்னோட செகண்ட் ஃபிலிம். ஃபர்ஸ்ட் ஃபிலிம் வந்து ஆஹ் இதே இடத்துல கல்யாணத்துக்கும் கல்யாணத்துக்கு பின் அப்படின்னு ஒரு படம் பண்ணியிருந்தேன் ஹீரோவா. இது என்னோட செகண்ட் ஃபிலிம். ஹரிக்கு வந்து என்னோட மிகப்பெரிய நன்றி. ஏன்னா கடந்த ஒரு பத்து வருஷமா ரெண்டு பேருமே ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஆரம்பத்து ஸ்டேஜ்லேருந்து எனக்கு தெரியும் நல்லாவே. ஆஹ் மரியா மரியா பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லணும்னா, இந்த படம் வெறும் கேர்ள்ஸ் மட்டும் லேடிஸ் மட்டும் பார்க்கக்கூடிய படம் இல்லை. எல்லாருமே பார்க்கணும். யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே பார்க்கணும், பேரண்ட்ஸ் எல்லாருமே பார்க்கணும். ஏன்னா இதுக்கு அடுத்த ஜென்ரேஷன் நம்ம கையில தான் இருக்கு. ஸோ நம்ம என்னெல்லாம் பேசுகிறோமோ அதை வச்சு தான் அடுத்த ஜென்ரேஷன் வளரும். ஸோ இந்த படம் ரொம்ப முக்கியமான ஒரு படம். கண்டிப்பாக எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. யங் டீம். ஸோ இதுக்கப்புறம் நாங்கள் நிறைய பண்ண வேண்டியது இருக்கு. ஸோ எங்கள் எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணுங்க. இந்த படம் வந்து ரிலிஜனை நாங்கள் தப்பாகவும் பேசலை, பெண்களை பற்றியும் எதுவும் தப்பாகவும் காட்டல. ஸோ நடக்கிற ரியாலிட்டியை காட் பேசியிருக்கோம். ஸோ அதனால கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.
ஹாய், என் பேர் மணிசங்கர் ஜி. நான் சினிமாட்டோகிராஃபராக ஒர்க் பண்ணியிருக்கேன். ஹரிகே சுதனுக்கு வந்து நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன் டேரக்டர் அண்ட் ஹரியோத்ரா சாருக்கும் நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன்.
Thank you.
வணக்கம், என் பேர் பாலாஜி. இந்த படத்தில் ஒரு கேரக்டர் ரோல் பண்ணியிருக்கேன். ஸோ அருண் அப்படின்ற ரோல். ஃபஸ்ட்டு ஹரி அண்ணாக்கு என்னோட ரொம்ப நன்றி. ஸோ ஸோ நன்றியை தாண்டி அவர் எங்கள் அண்ணா. ஸோ அவர் காலேஜ் டைம்லேருந்து என் கூட இருந்து நிறைய சின்ன சின்ன ரோல்ஸ், நிறைய கேர ஷார்ட் ஃபிலிம்ஸ் நிறைய எனக்கு பண்ணிருக்காரு. ஸோ எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி பார்க்கும்போது ரொம்ப பெருமையாக இருந்துச்சு இந்த படத்தை. ஸோ கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. அதையும் தாண்டி இந்த படத்தில் வந்து see அந்த ஒ- ஒரு பாயிண்ட் தான் எல்லாமே அந்த ஹியூமன் எமோஷன்ஸ் கிட்டத்தட்ட. ஸோ யாருக்கு என்ன வேணால் இந்த ஹியூமன் எமோஷன்ஸை வரலான்றது தான் அவர் சூப்பராக சொல்லியிருக்காரு இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் பேஸ்ட் பிளாட்ஃபார்மில். ஸோ கண்டிப்பாக நீங்கள் படம் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ தியேட்டரில் எல்லாருமே பாருங்கள்.
ஆஹ் என் பேர் பரத் சுதர்ஷன். ஆஹ் இந்த ஃபிலிமில் நான் வந்து ஒரு சாங்கும் அண்டர் ஸ்கோர்லேயும் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஹரிக்கு ஒரு பெரிய thanks. இது ஒரு ஃப்ரெஷ் கான்செப்ட், ரொம்ப நல்லா இருந்துச்சு ஒர்க் பண்ணுறதுக்கு. பேக்ரவுண்ட் ஸ்கோராகவும் சரி, அந்த ஒரு எமோஷன்ஸை கன்வே பண்ணுற ஒரு பிளாட்ஃபார்மாகவும் சரி, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆஹ் என்னோட மியூசிக் டீமுக்கு ஒரு பெரிய thanks, Dinesh, Adam and நித்யாவுக்கு. ஸோ ரொம்ப thanks. இந்த படத்தை பார்த்துட்டு ரெஸ்பான்ஸ் கொடுங்க. We are waiting. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் ரேகா குமரன். ஆஹ் நான் இதில் ரேச்சல்னு ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தேன். அவ்வளோ அவ்வளோ விசிபிளாக இல்லை அது. ஆஹ் இருந்தாலும் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா படத்துக்கு ஆஹ் சொல்ல வந்த மெசேஜ்க்கு என்ன தேவைப்பட்டதோ அதை ரொம்ப அழகாக கொடுத்துருந்தாங்க ஹரி. அண்ட் எல்லா டீம்ல இருந்த எல்லாருமே ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணியிருந்தாங்க. ஆம், சமுதாயத்துல இருக்கிற கட்டமைப்புல ஆஹ் யாரு எப்படி இருக்கணும்னு சில விதிமுறைகள் தான் இருக்குதான். ஆனா அதை அதுல எப்படி இருக்கலான்றது ஒரு ஒரு இண்டிவிஜுவல் கிட்ட இருக்கிற ரைட்ஸும் கூட. ஸோ அது அதை தான் இங்க பேசியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ஃபீமேலா அவங்களுக்குன்னு கொடுத்திருந்த ஒரு கட்டமைப்பு இருந்தது. பட் அதுல இருந்து அவங்க இருக்கணுமா வேணாமான்னு ஒரு முடிவெடுத்து ஒரு விதமா டிராவல் பண்ணாங்க மரியா. ஸோ எல்லாருமே ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணியிருந்தாங்க. அண்ட் நீங்களும் உங்களோட சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. ஆஹ் படத்தை பார்த்துட்டு அக்டோபர் தேர்ட் அன்னைக்கு மக்களும் இந்த ஃபிலிமுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நம்புறேன். Thank you.
ஆக்சுவலாக ஒருத்தருக்கு thanks சொல்லணும், ரொம்ப பெரிய thanks சொல்லணும், அது சொல்லலை. பாவலண்ணாக்கு. இந்த படம் வந்து பாவலண்ணா வந்து இல்லைன்னா இந்த படத்தில் பெரிய ஒரு விஷயம் நாங்கள் லாஸ் பண்ணியிருப்போம். ஸோ ஏன்னா ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டர் இந்த கதைக்கு வந்து எல்லாத்தையுமே பற்றி சொல்ல சொன்னது அவர் மட்டும்தான். ஸோ அதனால் அவர் இல்லைன்னா இந்த கதை வந்து எவ்வளோ தூரத்துக்கு எங்கே போயிருக்குன்னு தெரியாது. இவ்வளோ தூரத்துக்கு எடுத்து வந்ததுக்கு ஒரு முக்கியமான ரீசனும் பாவலண்ணா தான். ரொம்ப நன்றி.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் அடுத்த இப்போ ஆஹ் ரெண்டு பெரிய படங்கள் இருக்கு. இந்த பெரிய படங்களுக்கு நடுவில் வந்து மரியாவும் வருது. ஸோ மரியாவை வந்து கண்டிப்பாக வந்து ஊடக நண்பர்கள் தான் கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா ஒரு பார்க்கும்போதே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ரொம்ப எல்லாமே புதுசாக இப்போ தான் வராங்க. அதனால புதுசாக ஒரு போல்டாக ஒரு அட்டம் பண்ணும்போது எப்பவுமே வந்து நீங்கள் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்கீங்க. இந்த ஆதரவு வந்து மரியா டீமுக்கும் நீங்கள் வந்து கண்டிப்பாக தருவீங்க அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது. ஸோ மக்கள்கிட்ட போய் இது சேரும்போது தான் இந்த மாதிரியான ஒரு கட்ஃபீலோட அடுத்தடுத்த ஒரு புதுசான ஒரு தைரியமாக நம்ம சொல்லலாம், நம்ம நம்ம மனசில் இருக்கிற கதைகளை பேசலாம் அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்து நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு புதுசாக வரக்கூடிய இயக்குநர்களுக்கு வரும்னு நான் நம்புகிறேன். அதனால் கண்டிப்பாக தயவு செஞ்சு வந்து இந்த மரியா படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. மக்கள் வந்து உள்ள தேட்டருக்கு வர்றதுக்கான என்ன விஷயங்கள் பண்ண முடியுமோ அது பண்ணுங்கள். மரியா சார்பில், மரியா டீமோட சார்பில் நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். ஸோ ஒட்டுமொத்த டீமுமே உங்களோட சேர்ந்தா நானுமே இன்னைக்கு படம் பார்த்தேன். எனக்குமே ஒரு ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு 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 ஃபிலிம் பார்க்குற மாதிரியான ஒன்று இருந்துச்சு. ஸோ ஹரி மாதிரியான ஒரு புதுசான யங்ஸ்டர்ஸ் வரும்போது மட்டும்தான் இந்த மாதிரியான புது புது அட்டம்ஸ் வந்து வர்றதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கும். ஸோ நன்றி ஊடக நண்பர்களே.
வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஆஹ் எல்லாருமே படம் பார்த்துருப்பீங்க, பார்த்துட்டு தான் வந்திருக்கீங்க. ஆக்சுவலி வந்து என்னென்னா, நம்ம ஒரு கிரியேட்டர் அண்ட் ரைட்டராக வந்து படத்தில் என்னென்ன நான் சொல்லணும்னு நினச்சனோ, எதை எதை டிஸ்கஸ் பண்ணணும்னு நான் நினச்சனோ, அது எல்லாத்தையுமே through screenplay, frames and through characters மூலமாக நான் சொல்லிட்டேன். ஸோ திருப்பி அதை பற்றி நான் இது சொல்ல வந்தேன், அப்படி சொல்ல வந்தேன் நான் சொல்ல விரும்பல. நீங்கள் படம் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன என்ன மாதிரி ஒரு டுவாலிட்டி அந்த கதை ப்ளேஸ் பண்ணுது. இதை வந்து நம்பி இதை வந்து தேட்டருக்கு வந்து என்னை சப்போர்ட்டிவாக கூட நின்று நின்ன விக்ரா அண்ணாவுக்கு வந்து நான் ரொம்ப thanks சொல்கிறேன். அவர் தான் டிஸ்ட்ரிபியூட்டர். அவரை நான் சாருன்னு கூப்பிட்றத விட அண்ணான்னு கூப்பிட்றது தான் அதிகம். ஏன்னா ஒரு கண்டென்ட்டை நம்ம வந்து தைரியமாக நான் நான் இந்த படத்துக்கு ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ப்ரொடியூஸ் பண்ணி எடுத்துடலாம். ஒரு கதையை வந்து நம்ம எழுதுகிறோம், எழுதுறதுக்கு ஒரு டைம் தேவைப்படுது, அதை உருவாக்குறதுக்கு ஒரு டைம் தேவைப்படுது. அதுக்கப்புறம் அது ஃபினிஷ் ஆகி அது வெளியே போகும்போது அதை விட முக்கியமான ஒரு பர்சன், நம்மளுக்கு ஈக்குவலான ஒரு பர்சன் அதை புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் அந்த கதையை வந்து வெளியே கொண்டு போக முடியும். அப்படி எனக்கு ஹெல்ப் பண்ணி உள்ளே வந்தவர் தான் அறிவுத்துறை அண்ணா. அவர் இல்லைன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த இடத்துல இங்கே நான் இல்லவே இல்லை. அது நான் எப்போவுமே அவருக்கு கிராட்டிடியூடாக நான் இருக்கேன். அண்ட் மோரோவர் படத்தை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, படத்தை சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே உங்கள்கிட்ட அவங்கவுங்கள பற்றி சொன்னாங்க. ஸோ உங்களுக்கு இந்த படம் வந்து ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்துருக்குன்றதை மட்டும் நான் நம்புகிறேன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதே தான் மக்களுக்கும் போய் சேரும். ஏன்னா இந்த படம் வெளியே போகும்போது ஒரு ஒரு ஹெல்த்தியான டிஸ்கஷன் இது வெளியே கொண்டு போகணும். அது மட்டும் தான் இதோட மெயின் எய்ம். இது சரி அது தப்பு அப்படின்னு எங்கேயுமே எங்கேயும் சொல்லப்படலை, எங்கேயுமே அது டெஃபினட்டிவாக ரெஜிஸ்டரும் பண்ணப்படலை. அதனால தான் கிளைமேக்ஸ் வந்து இது ஆடியன்ஸாக விட்டதுக்கான காரணமுமே அதுதான். ஸோ இந்த படத்தை முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் மக்கள்கிட்ட போய் கொண்டு சேர்ப்பீங்கன்னு நான் வந்து ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சார், புரட்சிகரமா ஒரு கருத்து சொல்ல வந்திருக்கீங்க.
சர்டிபிகேட் இன்டர்வலோட பாக்குறப்ப
சார் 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 நான் ஒண்ணே ஒண்ணு
சார், நீங்க இந்துவா கிறிஸ்டினா? ஏன்னா இருங்க இருங்க, என்னன்னா இப்ப வந்து இந்துக்கு ஆப்போசிட் வந்து தீகா, சரிங்களா? நீங்க கிறிஸ்டின்ஸ்க்கு ஆப்போசிட் வந்து நீங்க வந்து ஒரு விஷயம் காட்டுறீங்க, அது உண்மையா இருக்கா இது வரைக்கும்?
உண்மையாக இருக்கிறதுனால தான் எடுத்திருக்கேன்.
எப்படி சொல்றீங்க நீங்க உண்மையா இருக்குன்ட்டு? அப்ப நன்னே வந்து அது மாதிரி மாறலாமா? கடைசியா ஒரு சீன் வச்சிருக்கீங்க, அது எந்த ஒரு கிறிஸ்டின்ஸுக்குமே வந்து ஏத்துக்க முடியாத ஒரு விஷயம், அது நீங்க வச்சிருக்கீங்க ஏன்?
இல்லை, ஆ எந்த சீன் சார் சொல்றீங்க?
கடைசியா நீங்க ஒரு விஷயம் அது நாங்க ஓபன் பண்ணா அது கிளைமேக்ஸ்ல வந்துடும், பரவாயில்லையா?
இல்லை சார், ஓப்பனாக சொல்லணும்னா இது என் யாரையும் வந்து ஹர்ட் பண்ணணும், யாரையும் குத்தணும் அப்படின்னு அந்த இன்டென்ஷனில் இந்த கதை எடுக்கவே இல்லை.
சார், நீங்க நம்புறீங்களா கடைசியில அந்த கிளைமேக்ஸ் வந்து கிறிஸ்தவர்கள் மனசை காது காயப்படுத்தாது நீங்க நம்புறீங்களா?
அதனால தான்
இல்ல இல்ல, ஒரு படைப்பாளினா யாரோடையும் பெரு பெரும்பான்மை மக்கள் நம்பக்கூடிய உணர்வுகளை காயப்படுத்தக்கூடாது.
இல்லை நான் நம்புகிறேன்.
காயப்படுத்துற மாதிரி ஒரு விஷயத்தை நீங்க அது பண்ணல நீங்க நம்புறீங்களான்னு கேக்குறேன்.
நான்
நாங்க பண்ணதா ஃபீல் பண்றோம், நீங்க வந்து பண்ணல நம்புறீங்களா? அதான் கேள்வி.
இல்லை நான் அதை நம்புனதுனால தான் அந்த கதையை எழுதுனா அதை எடுத்திருக்கேன்.
இது வந்து கிறிஸ்தவர்களுடைய மனசை காயப்படுத்தாது நீங்க நம்புறீங்களா? அதான் கேள்வி.
நான் நம்புகிறேன் சார்,
சார், அன்னை அன்னை வேளாங்கண்ணி கோயிலுக்கு போயிருக்கீங்களா நீங்கள்?
போயிருக்கேன் சார்.
மும்மதத்தில் உள்ளவங்களும் கோயிலுக்கு போகிறாங்க. அன்னை மாதா மாதாவை வந்து நீங்கள் ஒரு தவறான ஒரு சித்தரிப்பில் நீங்கள் காட்டியிருக்கீங்க.
இல்லையே, இல்லை சார், அப்படி எங்கேயுமே அப்படி எங்கேயுமே ரெஜிஸ்டர் பண்ணப்படல.
இல்லை, அப்படி தான் நீங்கள் காட்டுறீங்க படத்தில்.
எங்கேயுமே வந்து அந்த அதுக்கான ரெஃபரன்ஸும் எங்கேயுமே வைக்கவே இல்லை சார்.
இல்லை சார், நீங்கள் வந்து கிளைமேக்ஸில் வந்து நீங்கள் மரியான்னு பேர் வச்சிருக்கீங்களே, அப்போ வந்து அன் அன்னை மாதாவை மும்மதத்தில் உள்ளவங்களும்
பேரு மரியான்னு வச்சுட்டு எங்கேயோ ரிஜிஸ்டர் பண்ணலன்றீங்களே, நியாயமா?
இல்லை
கும்பிடுறாங்க. வேளாங்கண்ணி கோயிலில் வந்து கிறிஸ்தவர்கள் போகிறாங்க, இந்துக்கள் போகிறாங்க, கிறிஸ்டின்ஸ் போகிறாங்க, எல்லாருமே போகிறாங்க. அதை தவறான ஒரு சித்தரிப்பில் நீங்கள் காட்டிருக்கீங்க கிளைமேக்ஸில்.
இல்லை சார், இது தவறான சித்தரிப்பாக காட்டவே இல்லை சார். அதனால தான் பிகினிங்லேருந்தே படத்தில் ஒரு கோட் இருக்கும், to reach the holiness you have to face all the unholiness ஒன்று இருக்கும்.
இல்லை சார், நீங்கள் அந்த ஸ்டேஷன் இது ஆன்டி கிரைஸ்ட்னு ஒரு இது காட்டி கிறிஸ் கிறிஸ்டியானிட்டிக்கு எதிரான ஒரு எதிரான படம் தான் நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
அதுக்கான எங்கே எங்கே சொல்லியிருக்கீங்க
கிறிஸ்டியானிட்டிக்கு எதிரானதுன்னு தான் நீங்கள் காட்டி அந்த அந்த வேர்டில் எழுதிருக்கீங்களே.
அதான் சார், கிறிஸ்தவ மதத்திலேருந்து வெளியே வரணும், எல்லாமே கிறிஸ்தவ மதத்திலேருந்து வெளியே வரணும் அப்படி தான் சொல்லியிருக்கீங்க.
இல்லை சார். இல்லை சார், இப்போ இப்போ நான் வந்து ஒரு வேர்ல்டு வார் டூ பற்றி ஒரு படம் எடுக்கிறேன்னா நான் ஹிட்லரை பற்றி நான் பேசணும், நான் நாசிஸை பற்றி காட்டணும். ஸோ அதுதான் அந்த கதையோட கிரியேட்டரோட இயல்பு அதுதான். அப்போ ஒரு நன்னை பற்றின ஒரு கதையை நான் எடுக்கும்போது கிறிஸ்டியானிட்டின்றது வந்து என்னோட பேக்ட்ராப், அது வந்து ஒரு கிரியேட்டிவ் பிளாட். அது எந்த ஒரு தனி மனிதர் தாக்குதலோ ஒரு எந்த ஒரு மதத்தையும் வந்து புண்படுத்தணுன்ற நோக்கத்தில் எடுக்கப்படவில்லை.
அந்த ம
அந்த ஒரு இன்டென்ஷன் இருந்திருந்தால் இத்தனை பேர் யாரும் இந்த படத்துக்கு சப்போர்ட்டும் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதை ரொம்ப நான் தாழ்மையோடு நான் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறேன்.
இல்லை இல்லை இருங்க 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 இருங்க.
இன்டர்வல் வரைக்கும் பாத்தீங்கன்னா அற்புதமான ஒரு திரைப்படம். இன்டர்வல் வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு திரைப்படம். அதாவது ஒரு பெண்ணுடைய உணர்வு, அந்த மதம்ங்கிறது வந்து எந்த அளவுக்கு அதை வந்து புஷ் பண்ணி வைக்கிது அந்த உணர்வு அப்படிங்கிறது அதுலயே ஒரு முழு படம் பார்க்க திருப்தியும் கிடைச்சிருது. ஆனா ஆஃப்டர் இன்டர்வல் பாக்குறப்ப இந்த மதத்துக்கு பதிலாக இன்னொரு மதம் இருக்கு, இதெல்லாம் காட்டுறீங்க. அது இந்த கிறிஸ்டியானிட்டி அப்படிங்கிறத வருது. இதுல இங்க பெரும்பான்மையா இருக்கிறது வந்து இந்துக்கள், இந்து மத சாமியார்கள். இப்ப கூட பார்த்தா அன்னபூரணின்னு ஒரு சாமியார் பத்தி கூட சர்ச்சையெல்லாம் வருது. அப்ப அதே மாதிரி வட இந்தியாவில பாத்தீங்கன்னா நம்ம வந்து இந்த இதெல்லாம் பார்க்குறோம், நிறைய வந்து இந்து மத பெண் சாமியார்களே இருப்பாங்க. இதெல்லாம் வந்து ஒரு பெரும்பான்மையில இருக்கிறத விட்டுட்டு ஒரு சிறுபான்மை விஷயத்தை வெளியே கொண்டு வர்றதுக்கு என்ன காரணம்?
இல்லை இல்லை, இந்த சிறுபான்மை பெரும்பான்மைன்னு அவ்வளோ பெரிய டேர்ம்ஸ்குள்ளே இதை கொண்டு போவேனா?
ஏங்க சிறுபான்மையே இல்லைங்க இது. இது இல்லை சார், இந்த படத்தை நான் டோட்டலாக அக்செப்ட் பண்ணுறேன், எக்ஸப்ட் கிளைமேக்ஸ். அவ்வளவு தூரம் புரட்சிகரமாக கிறிஸ்தவத்தை பற்றி இது வரைக்கும் எவனும் தோல் உரிச்சு காட்டினது இல்லை.
கிறிஸ்தவ மதத்தினுடைய தோலுரிச்சி பாவல் விஷயங்களா இருக்கு பார்த்தீங்களா, எங்களுக்கு தெரியாது.
கொஞ்சம் உள்ள வந்து போயிடுச்சு.
இருங்க,
ஓகே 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 இருங்க இருங்க.
இல்லை இல்லை சரி, அவர் அவர் பதில் சொல்லிங்க.
இல்லை சார், நான் எந்த ஒரு சிறுபான்மை பெரும்பான்மைன்னு அந்த அவ்வளோ பெரிய ஒரு பொலிட்டிக்கல் ஆங்கிள் இதை நான் பார்க்கவே இல்லை. நான் ஏன் நீங்கள் கேட்குறது புரியுது, இத்தனை கடவுள் இருக்காங்க, ஏன் வந்து இந்த இதை நீங்கள் எடுத்துருக்கீங்க அப்படின்னும் போது ஒரு கிரியேட்டர் பாயிண்ட் ஆஃப் வியூ பார்த்தீங்கன்னா ஒரு நன்னுன்ற ஒரு கேரக்டர் வந்து யூனிவர்சலாக நம்ம எவ்வளவோ ஹாலிவுட் ஃபிலிம்ஸில் நம்ம பரிச்சயப்பட்ட ஒரு கேரக்டர். இப்போ ஒரு ஒரு ரைட்டர் டேரக்டராக ஃபஸ்ட் டைம் நான் என் படத்தை கொண்டு போகும்போது என்னோட ஒரு ஃபஸ்ட் ஸ்டெப் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு நம்ம டிசைட் பண்ணுறோம். அது ஸ்ட்ராங்காக இருக்குன்றது வந்து கண்டென்ட்டில் மட்டும் இல்லை, நம்ம எந்த கேரக்டர் கிரியேட் பண்ணுறோன்றதுல இருக்குது. அப்போ நன்னுன்றது வந்து ஒரு யூனிவர்சல் கேரக்டர். அது வந்து அங்கே அப்ராட்ல இருந்தாலும் சரி, இங்கே இருந்தாலும் சரி, அது ஒரு வெஸ்டர்ன் இன்ஃப்ளூயன்ஸ்டான ஒரு கேரக்டர்.
தமிழ் படம் பார்க்கறது நம்ம ஆட்கள் தானே.
இல்லை சார், நான் சொல்றது இப்போ என்னன்னா, எப்போவுமே ஒரு கேரக்டரை உருவாக்குறதுக்கு வந்து ஒரு கிரியேட்டருக்கு வந்து ஒரு சேலஞ்ச் இருக்கும். அப்படி பார்த்தா நம்மளுக்கு அந்நியப்பட்ட ஒரு கேரக்டர் எடுத்து எழுதுறது தான் ஒரு கிரியேட்டருக்கு ஒரு சேலஞ்ச். ஸோ அதுவும் இந்த இந்த கதாபாத்திரம் வந்து ஒரு பெண் அப்படின்னும் போது நான் ஒரு ரைட்டர், நான் வந்து ஒரு ஆண், ஒரு பெண்ணோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து எழுதுறதே எனக்கு ஒரு பெரிய சேலஞ்ச். அது வந்து எனக்கு ஒரு கிரியேட்டர் பாயிண்ட்லேருந்து மட்டுமே தான் அது எழுதப்பட்டதை தவிர்த்து வேற எந்த ஒரு உள்நோக்கமோ எந்த ஒரு தப்பான இன்டென்ஷனும் இது இருக்கவே இல்லை.
அதுக்கு செக்ஸ் மட்டும் தான் காரணம்.
என்ன சார்?
அதுக்கு செக்ஸ் மட்டும் தான் காரணம்.
கதையில சொன்னபடி பார்த்தா கதையில சொன்னபடி பார்த்தா அது மட்டும் தான் அவங்களுக்கு ஒடுக்கப்படுது. நீங்க சிரிச்சிடலாம் சார், நீங்க சிரிக்கலாம், கோவப்படலாம், அழுதுடலாம், நடு ரோட்லேயே எல்லாத்தையுமே பண்ணலாம். சில விஷயங்கள் நீங்கள் பண்ண முடியாது. அப்புறம் நல்லா இருக்கும் போது அவங்க சிரிக்கலாம், கோவப்படலாம், என்ன வேணா பண்ணலாம். பட் அவங்களால சில விஷயங்கள் பண்ண முடியாது. அதை பண்ணக்கூடிய இடத்துல அவங்க போகல, அங்கே அங்கே சுற்றி இருக்க அந்த வேர்ல்டு அதை வந்து ப்ரொவோக் பண்ணுது. ப்ரொவோக் பண்ணும்போது ஆல் ஆட்டோமேட்டிக்காக எல்லாருக்குமே ஒரு ஒரு ஏர்ஜ் வரும். அதை தான் நான் கான்செப்ட் பண்ணி யாரையுமே நான் தப்பா சொல்லல.
இதே இந்த பெண் சாமியாரை பத்தி எல்லாம் சென்சார்ல விடுவாங்கங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா?
அப்படியா சார்? ஏன் சார்
சார், புரட்சிகரமான கருத்தை
இல்ல அனுமதி.
இல்லை ஏன்
எடுத்திருக்கீங்க, ஆனா அது கிளைமாக்ஸ்ல அவ்வளவு புரட்சியா இல்லையா சார்? அது ஏதோ எங்க முடிவுக்கே
சார் இங்க பாருங்க
இல்லை சார், நான் புரட்சி
விட்டதா சொல்றீங்க.
சார், இங்க பாருங்க, ஒரே ஒரு விஷயம் சார். இது வரைக்கும் சினிமாவில் கிறிஸ்டியானிட்டியை உண்மை விஷயங்களை, பல இருட்டடிப்பு விஷயங்களை கொண்டு வந்த பெருமை உங்களுக்கு தான். அது என்னுடைய பாராட்டு. ஆனா அன்பினிஷ்டா முடிச்சுக்கிங்களே, அந்த பெண்ணு வாழ்றாளா வாழலையா, இல்லாட்டி கன்சீவ் ஆகிட்டாளா, இல்லாட்டி
ஆயிட்டாங்க, கன்சியூ தான்.
இல்லை தலைகீழா மாறிட்டாளா, இல்லை உலகம் தலையீட மாறிட்டா?
இல்லை சார், அதுக்கு ஒரு அதுக்கு ஒரே ஒரு பதில் சொல்லிடுறேன். என்னன்னா, படம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அதனால தான் பிகினிங்லேருந்து கதை வந்து ஒரு ட்ராமாவாகவே போகாது. நடுவில் நிறைய சரியல் விஷயங்கள் உள்ளங்க வரும். நிறைய இமேஜஸாக இருக்கட்டும், சில டிஃப்ரெண்ட்டான கேரக்டர் சிம்பிள்ஸ் நான் உள்ளே காட்டுறதுக்கான அர்த்தமே என்னன்னா, இது வந்து ஒரு ட்ராமா மட்டுமே கிடையாது, ட்ராமா கம் சரியல் ஃபிலிம் அப்படின்றத நம்ம காட்டுறோம். அப்போ கடைசியில் நீங்கள் கேட்ட அந்த ஒரு விஷயம் நடக்கும்போது, கிளைமேக்ஸில் நடக்கும்போது நான் ரெண்டு குளோபலான விஷயங்களை பற்றி பேசுகிறேன். இந்த பக்கம் கிறிஸ்டியானிட்டின்னு ஒன்று பேசுகிறேன், அதுக்கு எதிராக இருக்க ஒரு விஷயம் ஒன்று பேசுகிறேன். ஸோ வாழ்க்கையே வந்து அந்த இன்யான் தியரி மாதிரி தான். ஒரு கருப்புக்குள்ளேயும் ஒரு வெள்ளை இருக்குது, ஒரு வெள்ளைக்குள்ளேயும் ஒரு கருப்பு இருக்குது. டுவாலிட்டி ஆஃப் மைண்ட், நம்மளுக்குள்ளே வந்து கிரேனஸும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. ஸோ அதை இந்த படத்தில் காட்டணும். அது அதோட மெயின் இன்டென்ஷனுக்கு மட்டும்தான் அது எடுக்கப்பட்டது. அண்ட் மோரோவர் அதோட கிளைமேக்ஸோட இன்டென்ஷன் ஏன் அப்படி நான் விட்டுருக்கேன் அப்படின்னா, ரெண்டு குளோபல் டாப்பிக்கை நான் பேசியிருக்கும் போது இது சரி இது தவறு அப்படின்ற பதிலை வந்து சொல்லக்கூடிய உரிமை எனக்கு கிடையாது. நான் இன்னைக்கு சொல்கிற பதில் இன்னைக்கு எனக்கு சரியா படலாம், ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு நான் இந்த படத்தில் சொன்ன பதில் எனக்கு தப்பாக இருக்கும். அப்போ அதை வந்து நான் டிஸ்கஷனை வந்து ஆடியன்ஸ் கிட்ட விடுறது தான் பெஸ்ட்டு. ஒரு அப்ட்ராக்ட் எண்டிங் தான் இதுக்கு தேவைப்படும்னு எனக்கு தோணுச்சு. அது வந்து ஹெல்த்தியாக இருக்கும்னு நான் நம்பினேன். அதனால தான் அப்படி ஒரு அப்ட்ராக்டான ஒரு
சார் நீங்க நல்லா விவாதம் பண்ணீங்க ஜீசஸ் கிறிஸ்து ஒயிட்டா பிறந்ததுனால ஓகே, பிளாக்கா இருந்தா யோசிச்சு பாருங்கன்னு சார் பேசுறது ரொம்ப சூப்பரா இருந்தது.
திடீர்னு வயிறு
அவ்வளவு துணிச்சலா அந்த விஷயங்கள்லாம் பேசுனீங்க. கிளைமாக்ஸையும் எங்க முடிவுக்கு விட்டீங்க?
சரி, அதான் சார் நான் என்ன சொல்றேன், நான் எப்போவுமே ஒன்று ஒரு விஷயத்தை நம்புற ஆளு சார். எப்போவுமே ஃபிலிம் மேக்கர்ஸை விட ஆடியன்ஸ் அண்ட் பீப்புள்ஸ் வந்து மச் நம்மளை விட ஒரு பத்து மடங்கு அறிவாளிகள் நம்புற ஒரு ஆள். ஸோ அவங்களுக்கு தெரியும், உங்களுக்கே தெரியும் நான் என்ன ரெஃபரன்ஸ் வச்சிருக்கேன்னு. அதை நீங்கள் டீகோட் பண்ணி அதை உங்கள் காதால கேட்குறதா எனக்கு சந்தோஷம். அப்போ நீங்கள் ஒரு கிளைமேக்ஸ் சொல்லுவீங்க, அவர் ஒரு கிளைமேக்ஸ் சொல்லுவார், இவர் ஒரு கிளைமேக்ஸ் சொல்லுவார். அப்போது ஒரு கதைக்கு நான் கிளைமேக்ஸ் கொடுக்க விரும்பல. நீங்கள் இத்தனை கிளைமேக்ஸ் சொல்லும் போது ஓ இத்தனை பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து இந்த கதைகள் வருதா அப்படின்னும் போது அதை கேட்கறது தான் ஒரு கிரியேட்டரோட ஒரு சந்தோஷமா இருக்கும். அதோட இன்டென்ஷன் மட்டும்தான் அது.
இல்ல, ஒரே ஒரு டைலாக் என்னன்னா, அது அதான் உண்மை. அதாவது நீ உன்னுடைய விருப்பத்தை மட்டும்தான் நீ யோசிக்கிற, ஆனால் மற்றவங்க அதில் காயப்படுவாங்களே நீ யோசிக்கலன்னு ஒரு வார்த்தை வருதுன்னா கிளைமேக்ஸில்.
ஆமாம், ஆமாம் சார்.
அதான படம்.
ஏன்னா இப்போ அதில் இப்போ நீங்கள் நீங்கள் சொன்ன நீங்கள் சொன்ன பாயிண்ட்ல என்னன்னா, அப்போ அந்த பொண்ணு வந்து தப்பா இருக்கான்னா என் கேரக்டர்ஸே நிறைய கேள்விகள் அவளுக்கு கேட்குது.
அப்ப அப்படி சொன்ன
நீங்கள் தப்பான ட்ராக்ல போறீங்க, தப்பு பண்ணி அது அந்த சீன் நான் ஏன் சார் வைக்கணும்? அப்போ அதை தப்புன்னு தான் நான் ஒரு இடத்துல காட்டுறேன். என்ன, நான் வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயத்த காட்டணும்னா நான் கெட்ட விஷயத்த காமிச்சு தான் ஆகணும். இந்த கருப்பு டெஃபினேஷனாக தெரியணும்னா நான் ஒயிட் பேக்ரவுண்டில் நின்னா தான் தெரியும், கருப்புல நின்னா தெரிய மாட்டேன். அது அதோட ஃபிலாசபி தான் அது.
சார் இப்போ அந்த கதாநாயகி சார் சார் இந்த கதாநாயகி கிளைமேக்ஸில் கன்சீவ் ஆகுது இல்லையா, அப்போ இயேசு மீண்டும் வராருன்னு காட்டுறீங்களா எப்படி?
அது உங்களுக்கு என்ன புரிஞ்சதோ அதுதான் சார்.
இல்லை மீண்டும் வேற என்ன சொல்றீங்க அதில்?
சீன்ஸ் இன்னும் கொஞ்சம் வச்சிருக்கலாம்.
சார். ஆனால் ஆனால் நன்னுங்களாம் உங்களுக்கு நிச்சயமாக எதிர்ப்பு இருக்கும் சார், டெஃபினட்டாக இருக்கும்.
சார், நீங்க படத்துல எல்லா விஷயம் சொன்னீங்க, தோடு வச்சீங்கன்னு சொன்னாங்க. இப்போ இருக்க ஜென்ரேஷன் எங்க பொண்ணுங்க சரக்கு அடிக்கிறாங்களா, லிவிங் டுகெதர் இருக்காங்களா? உங்க டீம்ல யாரெல்லாம் லிவிங் டுகெதர் இருக்காங்க?
சார், அது அவங்களோட பர்சனல், அது எப்படி சொல்ல முடியும்?
இல்லை, நீங்க காமிக்கிறது தமிழ்நாட்டு பொண்ணுங்க இப்படிலாம் இருக்கிறாங்கன்ற மாதிரிலாம் சொல்றீங்க. ஏன்னா ஒரு நன் வந்து ஒரு வீட்டுல இருக்கு, மீதி பசங்க லிவிங்ல இருக்காங்கன்னு காமிக்கிறீங்க. அவங்களால தான் அவங்க மாறுறாங்கன்னு சொல்ல வரீங்க.
சில படங்கள்ல வந்து லவ் வந்து பண்ணாங்கன்னா அவங்க வந்து அவங்க என்ன இதை பர்சனல் லவ்ல யூஸ் பண்ணிருக்காங்களா இல்லை ப்ரொஃபஷனல் பண்ணிருக்காங்க, நீங்கள் மற்ற படங்கள்ல கேட்குறீங்க.
இல்லை, ட்ரிங்க்ஸ் சாப்பிட்ற மாதிரி எல்லாருமே கேட்டுட்டே எல்லாருமே கேட்டுதான் இருக்காங்க.
இல்லை, மற்ற படங்கள்ல கிடையாது. மற்ற
நீங்க எத்தனை வாட்டி வந்திருக்கீங்க? எத்தனை வாட்டி கேட்டுட்டு இருக்கீங்க? இங்க எல்லாருமே கேட்டுதான் இருக்காங்க.
சார் உங்க டீம்ல யாராவது கிறிஸ்டியன் இருக்காங்களா சார்? உங்க டீம்ல யாராவது கிறிஸ்டியன் இருக்காங்களா?
ஐயர் ஒரு கேள்வி கேட்கிறாரு, பதில் சொல்லிட்டு போங்க.
ஐயர் ஒரு கேள்வி
கேளு.
சேட்டானை பத்தி நீங்க அந்த ஒரு குறிக்கோள் கிளியரா தெரிஞ்சுது. அந்த பாயிண்ட் ரொம்ப அழகா சொல்லிருக்கீங்க. பாவலன் எக்ஸலண்டா அவரோட கேமியோ தான் படத்தோட ஹைலைட்.
வேற
ஆனா சேட்டான் எடுத்தாலே ஒரு கான்ட்ரவர்சி வரும். உங்களுக்கு சேட்டானிக் வர்சஸ் சல்மான் ருஷ்டியோட புக் எவ்வளவு கான்ட்ரவர்சி
சார், இந்த கிறிஸ்டியானிட்டி பற்றி நீங்கள் எழுதுறதுக்கு காரணம் என்ன சார்?
இந்த கதையை எடுக்கும்போது கிறிஸ்டியானிட்டி போர்ஷன்ஸாக இருக்கட்டும் சரி, ஆன்டி.
போர்ஷன்ஸாக இருக்கட்டும் சரி, அது ரெண்டுத்துக்குமே ஆர்என்டி இல்லாம டீசர் இல்லாம எடிட் ஆகுது.
இல்லை இல்லை, அதெல்லாம் விட்ருவாங்க.
ஸ்கிரிப்டுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட மூணு வருஷம் எனக்கு தேவைப்பட்டது.
இல்லை இல்லை, அதனால தான் கேட்குறேன்.
டீசருக்கு மட்டும்.
யாராவது கிறிஸ்டியன் யாராவது இருக்கீங்க டீமில்?
சென்சார் பார்த்து என்ன சொன்னாங்க?
சார், டீமில் யாராவது கிறிஸ்டியன் இருக்கீங்களா?
சென்சார் பார்த்து என்ன சொன்னாங்க?
அவங்க ஏதாவது சொன்னாங்களா?
சென்சார்ல கிறிஸ்டின்ஸ் முஸ்லிம்ஸ் எல்லாம் இருக்காங்க. முஸ்லிம்ஸ் என்ன சொன்னாங்க, கிறிஸ்டின்ஸ் என்ன சொன்னாங்க, இந்துஸ் என்ன சொன்னாங்க?
அதான் சர்டிஃபிகேட் கொடுத்தாங்களே, அப்புறம் என்ன?
ஏன் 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 கேட்கிறேன்னா, அதுல வந்து எல்லாரும் கலந்து இருக்காங்க, சரிங்களா? இது கிறிஸ்டின்ஸ்க்கு எதிரான படம் மாதிரி எங்களுக்கு தோணுது சார், எனக்கு தோணுது, சரியா? அதனால இந்த கேள்வி கேட்கிறேன்.
இல்ல சார், இப்போ நீங்க கேட்ட அந்த சென்சார் போர்டில் இருக்க ஆஃபீஸர்ஸ் வந்து இந்துவா முஸ்லீமானா எனக்கு தெரியாது. ஏன்னா படத்தை வந்து உள்ள கமிட்டியில பார்ப்பாங்க, நான் வெளியே உட்காந்துட்டு இருப்பேன். உள்ள என்ன நடக்குது அவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து அவங்களோட ஹிஸ்ட்ரி நம்மளுக்கு தெரியாது. ஆனா அவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு தப்பான படம் அப்படின்னா இதை எதுக்கு அவங்க சென்சார் பண்ணி வெளியே விட்டுருக்கணும்? ஏன்னா இப்போ ஒரு கவர்மெண்ட் நீங்க நீங்க சொன்ன அந்த சென்சார் போர்டு மே அதுல இருந்தே பேசினோம்னா ஒரு சின்ன வந்து ஒரு பால் பாக்கெட் விற்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு சோப்பு விளம்பரம் போடும், நம்ம போய் கிளியரன்ஸ் வாங்கிட்டு வந்தாதான் அதுல இருக்க நேம்ஸோ என்னென்ன போடணுமோ நம்ம வெளியே வரோம். அப்போ ஒரு ம வெகுஜனமா ஒரு மக்கள்கிட்ட ஒரு படம் போய் சேர போதுன்னும் போது நீங்க சொல்ற சர்ச்சையை இது கிரியேட் பண்ணும் அப்படின்னா அவங்க அதை கண்டிப்பா வெளியே விட்டுருக்க மாட்டாங்க. ஏன் வெளியே விட விட்டுருக்காங்க அப்படின்னா இதுக்குள்ள ஒரு ஆர்டிஸ்டிக் சென்ஸ் இருக்கு, அவ்வளவுதான்.
கட்டே கொடுக்கலையா?
நான் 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 இல்ல, என்னோட கருத்து நான் சொல்லிட்டுங்களா?
கட்டு கொடுத்தாங்களா சார்?
அதை பிளர்
கட்டு எதுவுமே இல்லையா?
கட்ஸ் இருக்கு, கட்ஸ் இருக்கு.
பண்ணனால தான் வெளியே விட்டுருக்காங்க, சரிங்களா?
உங்களை கூப்பிட்டு கடைசியாக கேட்பாங்கல்ல.
அந்த சிலுவையை வந்து பிளர் பண்ணனால தான் அந்த வெளியே விட்டாங்கன்னு சொல்ல வரீங்களா? இல்ல நான் சொல்றேன் அது மாதிரி.
புரியல.
ஏன்னா அவங்க இது போட்டிருக்காங்க, செயின் போட்டிருக்காங்க. ஸோ அதை வந்து சில விஷயத்துல வந்து பண்ணும்போது மட்டும் அதை பிளர் பண்ணிருக்கீங்க. அது அவங்க பண்ண சொன்னாங்களா இல்ல பரவாயில்ல நீங்களே இது பண்ணீங்களா?
இல்ல இல்ல அது வாண்டடா, அது இன்க்ளூடட் இன் கட்ஸ்.
சார், இது பெரியார் பெரியார் ஸ்ட்ரீட்டு ஹர்ஜன் அப்படின்னு வந்து அந்த நோட்டீஸில் வச்சிருக்கீங்க.
நீங்க
பெண்ணுரிமை போராளி பெரியார்னு தமிழக தமிழகத்துக்கு தெரியும். எக்ஸாக்டாக நீங்கள் பெரியார் ஸ்ட்ரீட்டு ஹர்ஜன் அப்படிங்கிற அந்த ஸ்ட்ரீட் பேர் வைக்கிறதுக்கு என்ன காரணம்?
அந்த ஸ்ட்ரீட்டே ஃபேக் தான் சார்.
என்ன சார்?
அந்த ஸ்ட்ரீட்டே ஃபேக், அது சும்மா கதையை.
இல்லை, நீங்கள் நீங்கள் பெரியாரிஸ்டா அப்படிங்கிறத காட்டுது.
இதை தான் இதுதான் நான் சொல்ல வரேன், இதை தான் நான் சொல்ல வரேன். நான் பெரியார் கிடையாது, நான் பெரியார், நான் என்னோட பர்சனல் என்னென்ன நான் என்ன பொலிட்டிக்கல் ஸ்டாண்டுன்றதை வந்து அதை நான் சொல்லணுன்ற அவசியம் இல்லை நான் நினைக்கிறேன்.
ஆ,
அது என்னோட தனிப்பட்ட உரிமை, என்னோட ஒரு அது சிட்டிசனா எனக்கு அந்த உரிமை இருக்கு, அதை சொல்லணும் சொல்லக்கூடாதுன்றது இருக்கு. இப்போ படத்துல நீங்க பார்த்த அது இருக்குல்ல, இது இது வந்து படம்ன்றதே ஒரு ஃபிக்ஷன் தான், இது ஒரு புனைப்பு. தகவல்கள் கேள்விப்பட்ட தகவல்கள் இருந்து எடுத்து நம்ம உருவாக்க கற்பனைகளோட மேர்ஜ் ஆகி ஒரு கதையை நம்ம பண்றோம். அதனால நம்ம காட்டக்கூடிய இப்போ இதே மாதிரி கேரக்டர்ஸ் ரியல் டைம்ல வாழுதுன்னு சொல்ல முடியாது. படம்ன்றது ஒரு புனைப்பு தான்.
ஹர்ஜன்ங்கிற வார்த்தையை வந்து காந்தி தான் வந்து அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கிறாரு.
சரி, எனக்கு அது தெரியாது, நீங்க சொல்லி தான் காந்தி யூஸ் பண்ணிருக்காருன்னு எனக்கு தெரியுது, எனக்கு தெரியாது.
நீங்கள் அதை வந்து ஹர்ஜன் அப்படிங்கிற ஒரு இதை இல்லை, அதான் நீங்கள் அதை எக்ஸாக்டாக அதை வச்சிருக்கீங்களே, அதுக்கு ஏதாவது உள்ள அர்த்தம் ஏதாவது இருக்கான்னு.
இல்ல சார், அது நீங்க சொல்லி தான், இல்ல நீங்க சொல்லி தான் எனக்கே தெரியுது.
டேரக்டர் ஆக்சுவலா இந்த ஸ்டோரி வந்து நீங்க சொல்லும் போது அந்த கன்னியாஸ்திரியா பண்ணவங்க அவங்க எப்படி ஒத்துக்கிட்டாங்க? ஏன்னா அவங்க நிறைய சீன் நல்லா பண்ணிருக்காங்க, போல்டா பண்ணிருக்காங்க. அவங்க கிட்ட நீங்க சொல்லும் போது என்ன சொன்னீங்க? அவங்க கன்வெர்ட் பண்ண எப்படி பண்ணீங்க?
அவங்க கிட்ட நான் கன்வின்ஸ் பண்ணல, நான் வந்து அவங்க கிட்ட நரேஷன் பண்ணேன், ஸ்கிரிப்ட் ஃபுல் பவுண்டு கொடுத்தாங்க, படிச்சாங்க, படிச்சுட்டு ஒரு ரெண்டு நாள் டைம் எடுத்துக்கிட்டாங்க, எடுத்துக்கிட்டு அவங்களோட டிசிஷன் சொன்னாங்க, அவ்வளவுதான்.
ஸ்மிதா பட்டீல் பாக்குற மாதிரி இருக்கு அவங்களுக்கு.
Thank you.
நீங்க நினைச்ச கண்டென்ட்டை வெளில எடுத்துட்டு வர முடியுதா, இல்ல அவங்க எத்தனை கட்ஸ் கொடுத்தாங்க உங்களுக்கு?
இல்லை, ரொம்ப ஒரு பேசிக்கான க கட்ஸ் இருந்தது ரொம்ப. ஏன்னா ஏ சர்டிஃபிகேட்ன்றதுனால கட்ஸ் இல்லாமல் இல்லை, நிறையா கட்ஸ் இருந்தது.
அவங்க கொடுத்தது உங்க கதையை ஃபாலோ டிஸ்டர்ப் பண்ண மாதிரி இருந்துச்சா? உங்களுக்கு நீங்க நினைச்சதை சொல்ல முடியுதா வெளில?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ வந்து அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி ஒன்று இருக்குல்ல. அவங்க வந்து மக்களுக்காக ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்காக ஒரு சென்சார் போர்டு இருக்குது அப்படின்னும் போது அதை முடிச்சுட்டு அவ- அவங்களோட இது ஒன்று இருக்குல்ல. ஸோ அதை அவங்களோட பாயிண்ட்லேருந்து அவங்க சொல்கிற கட்ஸ் சில இதுவாக இருக்கும் நம்மளுக்கு. ஏன்னா நம்ம ஷூட்டிங்கில் வந்து பார்க்கும்போது நம்ம நான் நினச்ச கேமரா கூட சம்டைம்ஸ் கிடைக்காது, நினச்ச லென்ஸு கிடைக்காது. அப்போ அங்கேயே நம்மளுக்கு கிரியேட்டிவிட்டி உடையுது. அப்போ இவங்க கட்ஸ் சொல்கிறதுனால என் கிரியேட்டிவிட்டி உடையுதுன்னு சொல்கிறதுல வந்து அது ஒரு முட்டாள்தனம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கிரியேட்டிவ் காம்ப்ரமைசேஷன்றது வந்து ஸ்கிரிப்ட்லேருந்தே இருக்குது. நான் நிறைய டெலிட்டட் சீன்ஸ் இருக்குது, நிறைய டெலிட்டட் ரைட்டிங்லேயே இருக்குது. அப்படின்னும் போது இது அவங்களோட பாயிண்ட்லேருந்து அது கரெக்டு. அந்த கட்சி எந்த ஒரு வகையிலையும் வந்து கிரியேட்டிவாக படத்தை பாதிக்கல.